புதுச்சேரி தேங்காய்திட்டு பகுதியில் 45 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட தாய் சேய் துணை நல்வாழ்வு மைய கட்டடத்தை முதல்வர் ரங்கசாமி திறந்து வைத்தார்.
மடிக்கணி கொடுக்கறதுல இப்போ ஆர்வத்தோடு அந்த தொகுதியை சார்ந்த அவருடைய பள்ளிகள் சென்று மடிக்கணி கொடுத்து கொண்டு வருகிறார்கள். இதில் ஒரு சின்ன ஒரு குறை இடையில வந்து என்னென்னா, நம்ம சட்டமன்றத்தில் அறிவிக்கும் பொழுது படித்திருந்த பிள்ளைகள் இப்போ கல்லூரி சென்று விட்டாங்க. அப்போ 12வது படிச்சுட்டு இருந்தாங்க, இப்போ அவங்க கல்லூரிக்கு சென்று விட்டாங்க. அந்த பிள்ளைகளும் எங்களுக்கு மடிக்கணி கொடுக்கணும், நீங்கள் அப்போ தான் நாங்கள் இருக்கும்போது தான் அறிவிச்சிங்க எங்கள் பள்ளிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் நான் அறிவிச்சதும் அந்த சமயம் தான் அறிவித்தோம். எங்கள் சட்டப்பேரவை தலைவர், மாநில சட்டப்பேரவை தலைவர் கலந்து பேசிட்டு இருக்கோம். பேசிட்டு அவர்களுக்கும் அந்த 12வது படித்து வெளியே சென்று உள்ள இப்போ போராட்டத்தில் கல்லூரி சென்று போராட்டம் பண்ணாங்கன்னு செய்தியாளர் பார்க்குறேன். அவர்களுக்கு அந்த நான் சொல்லியிருந்தேன், இந்த 12ஆம் வகுப்பு படிச்சுட்டு வெளியே போயிட கிடைக்குமா அப்படின்னாங்க. நீங்கள் வெளியே போயிட்டா கூட சரி, உங்களை கூட்டு கொடுத்துருவோம்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அவர்களுக்கும் நிச்சயமாக மடிக்கணினி கொடுப்போம். அதுக்கு பெரிய போராட்டம் ரோட்டில் உட்காந்து பிள்ளைகள் ரோட்டில் உட்காந்து அவசியம் இல்லை.